குருமான பரோட்டா தான் நினைச்சிட்டு இருந்தா இந்த மஷ்ரூம் குழம்பு சப்பாத்திக்கு வேற லெவல்ல செட் ஆகும். எப்படி செய்யறது பார்க்கலாமா? ஒரு பேன்ல ஆயில் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, ஒரே ஒரு ஏலக்காய், சின்ன வெங்காயம் ஒரு 10, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிடலாம். 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட 5 வரமிளகாய் போட்டு வதக்கிடலாம். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வதக்கிடலாம். மல்லிப்பொடி போட்டு ரொம்ப வதக்க வேண்டாம், டேஸ்ட்டு மாறிடும். இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதே பேனில் கடுகு, சோம்பு, கறி லீவ்ஸ், பெரிய வெங்காயம் ஒரு 1 எடுத்திருக்கேன். எடுத்து வச்சிருக்க இன்னொரு தக்காளி போட்டு வதக்கிடலாம். ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஹாஃபாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் இந்த வெங்காயம் தக்காளி கூட சால்ட் போட்டுட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா வதக்க போகிறோம். மஷ்ரூம்ல இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட் ரிலீஸ் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் பாதாம் ஒரு 4 to 5 pieces choke பண்ணி வச்சுருந்தேன் ஒரு 10 மினிட்ஸ், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சிட்டு எல்லாம் சேர்த்து ஒரு 3 to 4 minutes கொதிச்சா போதும். நம்ம கொங்கு ஸ்டைல் மஷ்ரூம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாஃப்ட் சப்பாத்திக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு நல்லா நீட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் ரெஸ்ட் வச்சிடலாம். ஈக்குவல் பால்ஸாக எடுத்துட்டு ஆயில் அண்ட் சப்பாத்தி மாவை யூஸ் பண்ணி ரோல் பண்ணால் சாஃப்டாக லேயராக சப்பாத்தி வரும். இது கூட கொஞ்சமாக பட்டர் இல்லாட்டி கீ ஆட் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி போடும்போது சொல்லவே வேண்டாம், வேற லெவல் எம்மியாக இருக்கும். இப்படி சப்பாத்தி செஞ்சா பரோட்டா கூட மறந்துடுவோம், சப்பாத்திக்கு மாறிடுவோம். 2 சப்பாத்திக்கு 4 கரண்டி மஷ்ரூம் குழம்பு டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், நான் சொல்றது கரெக்டுன்னு தோணும். லைட்டாக ஸ்பைஸு, ஃபுல்லாக டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்க, லவ் பண்ணிடுவீங்க.